அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய சீரடி பாபா சோதனை நிலையம் மற்றும் நம்மளுடைய இயற்கை சுக ஆலயத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் முத்திரைகள் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்துட்டு வரோம், நிறைய முத்திரைகள் பார்த்துட்டே வரோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு முத்திரை திரிகோண முத்திரை. திரி என்றால் மூணு, கோணம் என்றால் கோணம், மூணு கோணம், திரிகோண முத்திரை. It is a pain killer. அதாவது பெயின் கில்லர், வலி நிவாரணம்னு சொல்லி நிறைய பேர் மருந்து சாப்பிடுவாங்க, மாத்திரை சாப்பிடுவாங்க. இப்போ மெட்டாசின், அனாசின்னு, ரேனிடேக், ரேனிடிடைன் இதெல்லாமே வந்து வலி நிவாரணம். இந்த வலி நிவாரண மாத்திரைகள் உள்ளே போய் ஒரு சைடு எஃபெக்டை உண்டு பண்ணும். இன்றைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, என்றைக்கு ஒரு வலி நிவாரண மாத்திரையே, தூக்க மாத்திரையும் அப்படித்தான், வலி நிவாரண மாத்திரை சாப்பிடுகிறார்களோ ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகும். அதான் அதனுடைய சைடு எஃபெக்ட்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வேதனையை தாங்கிட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு மோசமானது. இப்போ நம்ம முத்திரையில் இப்போ வலி நிவாரணத்தை எப்படின்னு பார்க்கலாம். இந்த முத்திரையானது வலி நிவாரண முத்திரை. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு கை எடுத்துக்கோங்க, இந்த பெருவிரல் ரெண்டையும் இப்படி சேருங்க, அடுத்து இந்த ஆள்காட்டி விரலை சேருங்க, அடுத்து இந்த ரெண்டையும் ஒன்றா சேருங்க. இது இவ்வளோதான் இந்த முத்திரை, திரிகோண முத்திரை. இந்த முத்திரையினுடைய ஸ்பெஷாலிட்டியை இப்போ சொல்கிறேன் பாருங்க. சாதாரணமாக உடம்பில் இந்த பிரபஞ்சம் என்பது அஞ்சு பூதங்களை கொண்டது. நம்ம இதை பார்த்தீங்கன்னா இது நெருப்பு, இது ஆகாயம், இது காற்று, இது நீர், இது நிலம். அஞ்சு பூதங்கள். தோஷங்கள் மூன்று, வாதம், பித்தம், கபம். வாதத்துக்கு ஆகாயம், காற்று தான் அதனுடைய பூதம். பித்தத்துக்கு நெருப்பு என்கிற ஒரு பூதம். கபம் அப்படிங்கிறதுக்கு இனிப்பு, காரம் என்று சொல்ல, நிலம், நீர் என்று சொல்லக்கூடிய பூதங்கள். அப்ப அஞ்சு பூதங்கள், மூணு தோஷங்கள். சுவைகள் ஆறு. வாதம் என்று சொன்னால் அது துவர்ப்பு, புளிப்பு. பித்தம் என்று சொன்னால் உப்பு, கசப்பு. கபம் என்று சொன்னால் இனிப்பு, காரம். அப்ப அறுசுவை. அப்ப மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா எண்ணிய மூன்றுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்வார். இந்த அறுசுவையினுடைய வேறுபாடு வாதம், பித்தம், கபத்தை ஏற்படுத்தும். அது அதன் சார்ந்த நோய்களை கொடுக்கும். அப்ப இந்த முத்திரை வந்து வலி நிவாரண முத்திரை. உங்களுக்கு மண்டை அடிக்குது, உடம்பு பெயினாக இருக்குது, பெயின் கில்லர் மாதிரி மாத்திரை போடணும்னு நினைக்கிற மாதிரி உடம்பு கண்டிஷன் இருந்தால் இந்த முத்திரை போடுங்க, குணமாகும்.
அது மாதிரி ஸ்பான்டைலிசிஸ் அப்படிம்பாங்க, முதுகுத்தண்டு. முதுகுத்தண்டுங்கிறது மனிதனுக்கு நோய் வரக்கூடாத இடம். உடம்பில் எங்கு நோய் வந்தாலும் கூட அதை சரி கட்டி விடலாம், சமாளித்து விடலாம். ஆனால் முதுகுத்தண்டில் நோய் வந்தால் அதை சரி கட்டுவது என்பது கடினமான விஷயம். எனவே மனிதனுக்கு நோய் வரக்கூடாத இடம் என்று சொன்னால் ஸ்பான்டைலிஸ்ன்னு சொல்லக்கூடிய முதுகுத்தண்டு. அடுத்து எலும்பு தசை. நீ இப்போ கறி கடைக்கு போகிறீங்க, கறி கேட்டிங்கன்னா அவர் கசாப்பு கடையில் கட்டி போட்டுப்பார் எலும்பில். அந்த எலும்பில் கறி ஒட்டியிருக்கும் தசை. கத்திட்டு அப்படியே அடிச்சு அடித்து சுரண்டி எடுத்து பிச்சு கையில் கொடுப்பார். அப்போ அந்த எலும்பும் தசையும் ஒட்டி கொண்டு இருக்கும். இந்த எலும்பும் தசையும் ஒட்டி கொண்டு இருப்பதுனால தான் நம்ம கை காலெல்லாம் இழுக்க முடியுது, சுத்த முடியுது. தசை பலம்னு பேர். செயல்படுவதற்கு காரணமே எலும்பும் தசையும் தனியாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இது தசை பலம்னு பேர். இந்த இது ஏற்படக்கூடிய பிரச்சனையை வந்து மஸ்குலோஸ்கெல்ட்ரல்பாங்க. எம்யூஎஸ்சியு எல்ஓஎஸ் கேஇஎல்இடிஏஎல். இந்த பிரச்சனைகளெல்லாம் நீக்கும். வலிகள் உடம்பில் எங்கே இருந்தாலும் அது குறைக்கும். ஜீரணத்தை அதிகப்படுத்தும். சிறுகுடல் பெருங்குடல் இதன் செயல்பாடுகளை நன்றாக ஆக்கும். இது முத்திரை தினசரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் போடலாம் அட் எ ஸ்ட்ரோக். இல்லை பதினஞ்சு பதினஞ்சா மூணு தடவை போடலாம். என்றைக்கு எந்த பிரச்சனைக்காக நீங்கள் முத்திரை பயன்படுத்துகிறீர்களோ அந்த பிரச்சனை நீங்கியவுடன் அந்த முத்திரை போடுவதை நிப்பாட்டிவிடும். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணு.